இரண்டாவது செய்தியாக பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்கால இருக்கக்கூடிய வி.களத்தூர். இந்த பேரே வந்து நிறைய விஷயங்களுக்கு இந்த ஊர் வந்து தமிழகத்திற்கே பரிச்சயமானதுன்னு தான் சொல்லணும். போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி விழாவின் போது அனுமதி இல்லாமல் விநாயகர் வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தையே காவல்துறை வந்து கைது பண்ணி கொண்டு போனாங்க. அதில் பெண்களை எல்லாம் வந்து ரொம்ப வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற்றக்கூடிய காட்சிகளெல்லாம் நம்ம போன வருஷம் பார்த்தோம். இப்போ அந்த ஊர் வந்து வெடி வெடித்து ஒரு திருவிழா போல் இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க. 6 ஆண்டு காலம் வந்து புறக்கணிக்கப்பட்ட அந்த அனுமதியை இந்து முன்னணியைச் சேர்ந்த வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்கள் வாதாடி அதுக்கான அனுமதியை வாங்கி கொடுத்துருக்கிறதா சொல்லி கிராம மக்கள் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதலில் இந்து முன்னணி சார்ந்த வழக்கறிஞர் திரு கார்த்திகேயன் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தொடர்ச்சியாக இது போன்ற விஷயங்களுக்காக அவர் குரல் கொடுத்து சட்ட ரீதியாக குரல் கொடுத்து அதற்கான அனுமதியையும் வாங்கி தருகிறார். அதனால் அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். அந்த மக்கள் இது வந்து ஏதோ விநாயகர் சதுர்த்தி ஏதோ நம்ம கொண்டாடணும் அவ்வளோதானே, இதுக்கு எதுக்கு இவ்வளவு அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணுமா, நாளைக்கு காவல்துறை அந்த பக்கமாக போனோன்னே ஏதாவது ஒரு பொய் கேஸ் போட்டு வேறு ஏதோ இந்த நேரத்தில் பிரச்சனை பண்ணோன்னா வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம மேலே ஒரு வழக்கு போடுவானே, அதுக்கு பயந்துக்கிட்டு அவங்கள்ட்ட எதுக்குமா நம்ம பிரச்சனை அப்படின்னு போனாங்களா? இல்லை. தொடர்ச்சியாக இந்து தர்மத்திற்காக அந்த தர்மம் சொல்லி கொடுத்த அந்த வீரத்தோடு இதை வந்து காக்கணும், இது இந்த பொறுப்பு எனக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த மக்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இந்த ShreeTV தொலைக்காட்சியை ரெகுலராக பார்த்துட்டு இருந்தவங்களும் ஒரு விஷயம் தெரியும். சென்ற ஆண்டு நம்ம ஸ்ரீ டிவியுடைய ஆண்டு விழாவிலே குறிப்பாக இந்த வி.களத்தூரில் இந்த விநாயகர் சதுர்த்தி போராட்டத்திற்காக குரல் கொடுத்த அந்த மக்களெல்லாம் வந்து, அதாவது அவங்க காவல் நிலையத்துக்கு போயிட்டாங்க, எங்களுடைய அம்மா அப்பாவெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. அவங்க அப்பா வந்து ஃபாரினில் இருக்கார். அந்த அம்மா வந்து அந்த குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அந்த குழந்தை சின்ன குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் எங்கள் அம்மா தனியாக இருந்தால் கூட அவங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன், அப்பாவுடைய ஸ்தானத்தில் நான் இருந்து எங்கள் அம்மாவுக்கு தைரியம் கொடுப்பேன்னு ஒரு பையன் வந்து அந்த காவல் நிலையத்துக்கு வெளியிலேருந்து ரொம்ப ஜோஷாக கோஷம் போட்ட அந்த இதை பார்க்குறோம். அந்த பையனுக்கு நம்ம இந்து தர்ம காவலர் விருது கொடுத்தோம். அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஊரில் தான் இப்பொழுது அந்த விநாயகர் சதுர்த்தியை மிக உற்சாகமாக கொண்டாடக்கூடிய அந்த காட்சி நமக்கு. அதுவும் என்னென்னா தீபாவளி மாதிரி இப்போயே அவங்களுக்கு தீபாவளி வந்துருச்சு, பட்டாசெல்லாம் வெடித்து கொண்டாடி இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனால் பல இடங்களில் பார்க்குறோம் விநாயகர் சிலை வைக்கக்கூடாது, புதுசாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்து முன்னணி சார்பாக பல இந்துக்களுக்கு விரோதமாக நடக்கக்கூடிய பல அநீதிகளை எதிர்த்து போராடி வருபவர் தான் நண்பர் வினோத். அந்த பூண்டி நீர்த்தேக்கத்தில், அந்த நீர்த்தேக்க பகுதியில் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து சர்ச்சு கட்ட இருந்ததை சர்ச்சு கட்டிட்டாங்க. அதற்கு எதிராக போராடியவர் தான் அந்த வினோத். இப்பொழுது அதே பகுதியில் வந்து ஒரு விநாயகர் வச்சுருக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 180 குடும்பம் இருக்குங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் சேர்த்து விநாயகர் வச்சுருக்கிறாங்க. அனுமதியெல்லாம் கொடுத்து தான் இப்போ காவல்துறையிட்ட, இப்போ தான் காவல்துறை அனுமதி இல்லாமல் எதுவும் நம்ம வைக்க முடியாது, அது மாதிரி வச்சுருக்காங்க விநாயகரை. ஆனால் நேற்று பார்த்திங்கன்னா நைட்டோட நைட்டு வந்து அடுத்த ராத்திரியில் 2 மணிக்கு வந்து அந்த சிலையை போட்டு பூட்டி வச்சுருந்த அந்த இதுலையும் திறந்து எடுத்து அந்த விநாயகரை எடுத்துகிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் இப்பொழுது இன்றைக்கி பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு. அது எந்த அடிப்படையில் அப்படின்னா, இன்னொரு அமைப்பும் இதே இந்துத்துவ இன்னொரு அமைப்பும் வந்து நாங்களும் விநாயகர் வைப்போம் அப்படிங்கிறத வச்சு, அதாவது காவல்துறையினர் வந்து 2 பேர் சண்டை போட்டுட்டா அவங்களுக்கு, அதாவது இந்து தர்மத்தை காப்பதற்காகத்தான் அவங்களும் போராடுறாங்க ஏதோ ஒரு வகையில். ஆனால் 2 பேரும் விநாயகர் வச்சுட்டு போங்களேன் அப்படிங்கிறது இல்லாமல், இது வச்சா உங்களுக்குள்ளார பிரச்சனை வரும், நாளைக்கு ஊர்வலத்தில் நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது 2 பேர்கிட்ட பிரச்சனை வந்தால் தனக்கு சந்தோஷம், இதை வச்சு இந்த இடத்துல இனிமேல் விநாயகர் சதுர்த்தியை நடத்த விடாமல் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு காவல்துறை செயல்பட்டது மாதிரி தெரியுது. ஆனால் இந்து முன்னணி வந்து இல்லை, நாங்கள் செய்தே ஆவோம், எங்களுக்கு நாங்கள் வச்ச இடத்துல நீங்கள் அனுமதி கொடுத்த இடத்துல நாங்கள் விநாயகர் சிலை வைப்போம் அப்படின்னு உறுதியாக சொன்னதுனால இப்பொழுது அனுமதி வாங்கிவிட்டதாகத்தான் நமக்கு தகவல் வருது. நம்ம இந்த விஷயத்தில் புரிஞ்சுக்கணும், காவல்துறை சில அரசியலை செய்யும் இந்துக்களை பிரிப்பதற்காக. ஏற்கனவே ஜாதிய ரீதியாக பிரிக்கிறது, அதுக்கப்புறம் கடவுளையே பிரிக்கக்கூடிய அந்த விஷயம் பார்க்குறோம். ராமர் நமக்கு சுமந்தம் இல்லை, விநாயகர் நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு, முருகன் தான் நமக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த முருகன் மாநாடுலேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு, தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு உடனே இந்த மருதைன்னு ஒருத்தர், அவர் வந்து இந்த மாக்கா இக்கா அந்த கோஷ்டி தான். அவர் உடனே தமிழ் கடவுள் முருகன் என்றால் இஸ்லாமியர்களை நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு அவருக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு போல இருக்குது. எப்படின்னா, இவங்க இத்தனை நாள் சொல்லி கொண்டிருந்து, அதாவது பார்ப்பனியத்துக்கு எதிராக, ஆரியத்துக்கு எதிராக நாங்கள் வந்து சிறு தெய்வம் குரு தெய்வம் என்னென்னமெல்லாம் சொல்கிறோன்னு சொல்லிட்டு இருந்தவங்க, அரசே இப்போ முருகன் அந்த மாநாடுல என்னென்ன கூத்து நடந்ததுங்கிறது நமக்கு வேறுபட்ட கருத்து இருக்குது. ஆனால் ஒரு சின்ன முன்னெடுப்பு செஞ்ச உடனே கூட அவங்க தமிழ் கடவுள் முருகன்னா அப்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தமிழர்களே இல்லை என்று சொல்ல வருகிறீர்களான்னு அவங்க சொல்கிறதோடைய நோக்கம் என்ன? ஸோ ஏதோ ஒரு வகையில் பிளவை ஏற்படுத்தி கொண்டே இருந்து அந்த பிளவுனால் பல பிரச்சனைகள் வரணும், அதை வந்து கொதிநிலையிலே நம்ம வச்சுருக்கணும் அப்படிங்கிறத அரசியல் கட்சிகள் எப்படி விரும்புகிறதோ இல்லையோ அதே மாதிரியான எண்ணப்போக்கோடு காவல்துறையும் செயல்படுகிறதோ என்ற ஐயப்பாடு நமக்கு இருக்கிறது. இருந்தாலும் இந்து முன்னணி தொடர்ச்சியாக போராடி அந்த உரிமையை பெற்று மிகச் சிறப்பாக அந்த விநாயகர் ஊர்வலத்தை நடத்தும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
அனைவருக்கும் ShreeTV நேயர்களுக்கு நம்முடைய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை இந்த செய்தியின் மூலமாக மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.